ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம திருப்பதி வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த சுவாமியோட வடை அளவு டேஸ்ட் இங்கே வராது வீட்டில். ஆனால் கிட்டத்தட்ட நம்ம அதே மாதிரி பண்ணலாம். ஏன்னா அது பிரசாதம் எதாக இருந்தாலும் இது நம்ம ஆற்றுல பண்ணுறோம், அதுக்காக அந்த டேஸ்ட்டை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நம்ம நல்லா தான் பண்ண நல்லா பண்ண முடியும். இது இதுக்கு வந்து ஃபுல்லு உளுந்து எடுத்துக்கணும். கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கணும். வடை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. முதல்ல பண்ணின வடையை காமிச்சிட்டேன். அப்புறம் எப்படி பண்ணுறதுன்றதை இது இது இப்போ பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் இது இது வந்து கருப்பு உளுந்து முழுசு, இப்போ ஆனால் பொட்டு உளுந்து கூட எடுத்துக்காதீங்க, முழு கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க, உடச்சது கூட வேண்டாம். நைட்டே நல்லா அலசிட்டு ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ராத்திரி ஊற வச்சா காத்தால எடுத்து பண்ணிக்கலாம், இல்லை எப்படி வேணாலும் மார்னிங் ஊற வச்சு டுவெல் ஹவர்ஸ் மேலே ஊறணும். இது ஊறினதும் கொஞ்சம் தண்ணியில் லைட்டாக வடி ஒரு களைஞ்சிட்டு, பொட்டு போயிடும் ரொம்ப களைஞ்சிங்கன்னா, அதனால் சுமாராக களைஞ்சிட்டு தண்ணியை நல்லா வடிய வச்சிடணும். நம்ம ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா அந்த கழு க கரும்பு இதில் பருப்பில் இருக்க அழுக்கெல்லாம் போகிறதுக்கு அலம்பிடுங்க, அது வேறு விஷயம். ஆனால் இப்போ போக பண்ணிங்கன்னா தோல் உறிஞ்சிரும் நிறைய. அதனால் இப்போ நிறைய அழுக்க எடுக்கிறதுக்காக உரிக்காதீங்க, அப்படியே இருக்கட்டும். தோல் தான் நமக்கு மெயின், இந்த கிறிஸ்மஸ்க்கு அதுதான் ஹெல்ப் பண்ணும். ஸோ இன்னொரு தடவை நல்லா இது மாதிரி வ பண்ணிவிட்டு வடிதட்டில் போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி ட்ரை இதுலேயோ இல்லை வடித்தட்டுலையோ சலடையிலையோ ஏதோ ஒன்று வாட்டர் ட்ரெயின் ஆகணும் நல்லா. ஒரு அரை மணி முக்கால் மணி விட்டு வச்சிங்கன்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். இது பாருங்க, துளி கூட இல்லை. ஆனால் பருப்பு ஈரமாக இருக்கும், அவ்வளோ போதும். ஏன்னா நம்ம கெட்டியாக அரைக்கணும், துளி கூட தண்ணியும் விடக்கூடாது. அதனால தான் நான் அவ்வளோ சொல்கிறேன். தண்ணி இருந்தால் குழ குழன்னு ஆகிடும். ஸோ இப்போ இப்படி போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்ச் பண்ணணும். நான் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ரொம்ப அரைச்சா மிக்சி சூடாகி நின்றுடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றில் ஒன்றில் வச்சு ஒரு ஒரு ஓட்டு ஓட்டுங்க. கொஞ்சம் நல்லா கலரி விடுங்க. ரொம்ப டைட்டாக இருக்கும், பத்திரம். பிளேடு ஜாக்கிரதை, கை கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும் கீழே. கொஞ்சம் கலரி கலரி விடுங்க. திரும்ப ஒரு சுற்று, அந்த மாதிரி தான் பண்ண முடியும் இதை. ஏன்னா நம்ம எதுவும் போடல இல்லையா இதில், அதனால் தண்ணி விட்டுக்கவே விட்டுக்காது, ட்ரையாக இருக்கும். புளித்தம் பருப்புனால ரொம்ப குழ குழன்னு ஆகிடும் இல்லையா, அதனால தான் சிக்கும் மிக்சி. அதனால் ஜாக்கிரதையாக மிக்சியை கெடுக்காமல் அரைங்கோ. நம்ம இப்போ அரைக்கும் போது இதில் இப்படி உருட்டி பாருங்கள், கையில் இப்படிப்பட்டு உருட்டுறதா. ஏன்னா நம்ம தட்டணும் இல்லையா வடையை. இது ஓகேவாயிட்டு தான் ஒர்க்க ஓகேமா இருக்கு. எனக்கு இன்னும் ஒரு தடவை இன்ச் பண்ணிக்கிறேன் நான். இதில் நான் வந்து ஒரு அழகு தான் போட்டிருக்கேன், அதனால் என்னால் ஈஸியாக ஒரே ஹீட்டில் பண்ண முடிஞ்சுது. நீங்கள் குவான்டிட்டி ஜாஸ்தி போட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. பட் எதாக இருந்தாலும் முதல்ல பண்ணி பார்க்கும்போது கம்மி குவான்டிட்டியில் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு அதுக்கப்புறம் ப்ளஸ் அண்ட் மைனஸ் பார்த்து பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டெஃபினட்டாக இது நல்லா வரும். அது அது எனக்கு இதுவே இல்லை. என்னோடய ரெசிபிஸ் எப்பயுமே வந்து நான் பண்ணி பார்த்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருந்தால் தான் நான் சொல்லுவேன். ட்ரிக்ஸோடு தான் நான் சொல்லித்தரேன், ஓகேவா? அதனால் பயப்படாம பண்ணலாம். ஆனாலும் நீங்கள் செய்முறைன்னு ஒன்று இருக்குது இல்லையா, இதை பார்த்துட்டு பண்ணுறீங்க. எவ்வளவோ பண்ணுற விதத்தில் எரர் இருக்கும், பருப்பில் எரர் இருக்கும். அதனால் பார்த்துக்கோங்க, மட்டா போட்டுக்கோங்க. இது வந்து மிளகு வந்து உடச்சி போடணும். மிக்சியில் போட்டால் தூளாயிடும், அப்படி இருக்கக்கூடாது. கரக்கரன்னு இருந்தால் நல்லா இருக்கும். அதனால் இது ஒன்று ரெண்டாக உடச்சி ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகும் ஒரு டீஸ்பூன் வந்து சீரகமும் போட்டுக்கோங்க. இந்த குட்டி கலரம் இல்லாமல் இருந்ததுனாக்கா பேப்பரில் வச்சு இதில் சப்பாத்தி பண்ணுறோம்ல, அதால் அமுத்தினீங்கன்னா உடஞ்சிரும். அவ்வளோ போதும். சீரம் பிடிக்கும் போது நம்ம ரெண்டு உப்பு கூட அதில் போட்டுடலாம். சால்ட்டாக இருந்தால் கூட இதில் போட்டு பிடிச்சிங்கன்னா சீரம் நல்லா பொடிஞ்சுக்கும். இது வந்து பெருமாளுக்கு பண்ண போகிறோன்றதுனால இதில் பெருங்காய பொடி நாங்கள் போட மாட்டோம். சுவாமி பண்ணுற எதுலேயும் பெருங்காய பொடி சேர்க்கக்கூடாது, பெருங்காயம் சேர்க்கக்கூடாது. இது இந்த ஆஞ்சநேயர் வடையெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, எதுலேயும் பெருங்காயம் போடக்கூடாது. பொங்கல் பண்ணும்போது கூட பெருமாளுக்கு பண்ணுறச்சே போடக்கூடாது. எதுக்குமே பெருங்காயம் உதவாது. ஸோ இப்போ இதில் நம்ம பொடிச்சு வச்சுட்டோம் சீரா, மிளகு அண்டு சால்ட்டு. இப்போ இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருங்க. இதை கலக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் வச்சுட்டுருங்க அடுப்பில். ஸோ that நம்ம இது மாவு கலந்ததும் கரெக்டாக இருக்கும். எண்ணெய் சூடு மீடியமில் வச்சு சூட பண்ணிக்கோங்க. நல்லா கெட்டியாக கலந்துக்கோங்க. ஏன்னா உப்பு சம்டைம்ஸு சரியாக கலக்காது, இது ரொம்ப கெட்டிமாக இருக்குது இல்லையா. அதனால் நம்ம அங்கேயே நம்ம முதல்ல சொன்ன நம்ம சாமிக்கு பண்ணுறதுனால வாயிலையும் போட்டு பார்க்கக்கூடாது உப்பு காரம். ஈஸ்வரா ரக்ஷது அப்படியே பண்ணணும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி ஒரு பெரிய கொஞ்சம் பெரிய பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் எடுத்துக்கோங்க. அவள் கோயிலில் ரொம்ப பெருசாக தட்டுவா, நமக்கு அவ்வளோ எண்ணெய் வைக்கிறதுக்கும் பயம், பதமும் தெரியாது இல்லையா. ஸோ முதல்ல இந்த மாதிரி சைஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம் நீங்கள் பழகிட்டு வேணால் அந்த சைஸ் தட்டலாம். நான் வந்து இந்த குட்டியாக சின்னதாக ரெண்டு லிட்டர் குக்கரில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து குழியாக இருக்கிற லிப் செட்டில் வச்சோன்னாக்கா வடை சரியாக வராது, ஃப்ளாட்டு பாட்டமாக இருக்கணும். அதனால தான் இதில் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க பிளாஸ்டிக் ஷீட்டில். இல்லை வாழை இலை இருந்தால் கூட வாழை இலை is very best. கொஞ்சம் இது கனமான வடையாக தட்டணும். ஆஞ்சநேயர் வடை மாதிரி மெல்சாக தட்டக்கூடாது, கொஞ்சம் கனமாக இருக்கணும். கோவில் திருப்பதி வடை பார்த்துருக்கீங்க இல்லையா, ஒரு இன்ச்சு இருக்கும் அவரோடது. நம்ம அந்த அளவும் பண்ண முடியாது. ஆனால் இந்த அனுமார் வடையோட கொஞ்சம் திக்காக தட்டலாம். நான் திக்னஸ் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். இந்த தெரியுதா திக்னஸ்? இவ்வளோ இருக்கலாம். சரியா? ஜாக்கிரதையாக ஃப்ளிப் பண்ணுங்க. அதில் அது எதுவுமே பண்ணாதீங்க. இது வேகத்துக்கு டைம் எடுக்கும் நல்லா. இந்த சைஸ் வடைனா ஒரு ஆறு ஏழு நிமிஷம் ஆகிடும் வேகத்துக்கு. அதனால் கம்முன்னு இருங்க. வெந்ததும் முள்ள திருப்பி போடலாம். இல்லைன்னா இது மாதிரி மேலே வரும் பாருங்கள், மேலே அந்த என்ன சொல்கிறது எண்ணெய் பொரிக்கிறது முடிஞ்சு கொஞ்சம் மேலே மிதக்க ஆரம்பித்தோடனே மொள்ளமாக திருப்பி போடுங்க. திருப்பதிக்கு இன்னொரு கரண்டி வேணும்னாலும் வச்சுக்கோங்க, இல்லை ஃபோர்க்கோ ஏதோ ஒன்று அது மாதிரி எடுத்துக்கோங்க. சாரி, ஃபோர்க்கு இல்லை, கரண்டியே எடுத்துக்கோங்க, சமைக்கிற கரண்டியே. நல்லா ப்ரௌனாக ஆகிற வரலும் வெயிட் பண்ணி எடுக்கணும். அந்த ஓசை அடங்கிடும், எண்ணெயும் அந்த முத்து முத்து முத்தாக பொரிஞ்சு வருது இல்லை, அதுவும் ஸ்டாப் ஆகிடும் ஆல்மோஸ்ட்டு. இது இந்த மாதிரி திக்காக. ஓகேவா? ஸோ நல்லா கரகரன்னு கருப்பாக எடுக்க எடுக்க நல்லது. நம்ம நடுவில் இதில் ஓட்டையும் கிடையாதுன்றதை நீ ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ உளுத்தம்பருப்பு பூரா பொரியணும்.
அவ்வளோதான். எடுத்து ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. நீங்கள் போடும்போதே டொப்புன்னு விழும். அது சத்தம் கேட்கும் அப்போவே. அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நல்லா தான் இருக்குன்ட்டு. ஸோ அதே மாதிரி அடுத்தது ஜாக்கிரதையாக போடணும். நான் கொஞ்சம் தைரியமாக பெரிய சைஸாக பண்ணியிருக்கேன், அதை எடுக்க வந்துடுதுன்றது. ஸோ அதே மாதிரி நீங்கள் சைஸ் பார்த்துக்கோங்க. நான் வந்து இந்த ஒரு அழகில் எனக்கு நாலே நாலு வடை தான் வந்தது இந்த சைஸ்க்கு. ஸோ அதை வச்சுன்னு கூட நீங்கள் என்ன குவான்டிட்டின்னு பார்த்து உங்களுக்கு தேவையான அளவு பண்ணிக்கலாம். அதை பாருங்கள், எண்ணெய் அப்படியே அழகாக அது பொரிஞ்சதும் எண்ணெயோட அந்த இது குறைஞ்சிரும். முறு முறு முறுன்னு மேலே வர பபுள்ஸு. ஆனால் மீடியம்லேயே வச்சுக்கோங்க ஸ்டவ்வை, பெருசாக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதுவே ஸ்லோவாக ஆகிக்கும். நம்ம கொஞ்சம் பெருசாக வச்சா என்ன ஆகிடும், தீயில மேலே பார்த்தா டக்குன்னு கருகிடாம இருக்கும். மிளகு வேறு இருக்கு இல்லையா, கருப்பு உளுந்து வேறு, அதனால் நமக்கு திட்டம் தெரியாது. கோல்டன் ப்ரௌனில் எடுக்கணும் அப்படிலாம் சொல்ல முடியாது, ஏன்னா கருப்பு உளுந்து மொத்தமே. அதனால் ஜாக்கிரதையாக எடுக்கணும். ஸோ மீடியமில் வச்சுருந்தீங்கன்னா பொறுமையாக ஆகும். நான் வந்து உங்களுக்கு ஒரு வடை உடச்சி காட்டுறேன் பாருங்கள். உள்ளே வேகலைன்னு பயப்படவே வேணாம். சுடுறது ரொம்ப ஆறினதும் உடைக்கலாம். நான் ஜஸ்ட்டு ஃபோட்டோக்காக உடனே உடைக்கிறேன். ஆ பாருங்கள், உள்ளே அழகாக வெந்திருக்கு பார்த்தீங்களா? இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆறினதும் நம்மளுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளே வெரி லைட்டாக சாஃப்டாக இருக்கும், மென்ன அடைக்காமல் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். சரியா? இந்த தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பெருமாளுக்கு பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.